வீடியோக்கு வந்துட்டோம். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போறோம்டா, நூடிஸும் இறைச்சிக்கறியும் தான் செய்ய போறோம்.
வச்சு
நம்ம இவார
அதுக்கு தான் வந்து நீங்க சொல்லுங்க, உங்களோட வீடியோ புதுசால வந்திருக்குதா?
ஓ அதுதான் இவ வந்து குட்டின்ற அண்ணாண்ட வைஃப்
புதுசா வந்து
ஆ, அதாவது உங்களுக்கு அக்கா முறை
அக்கா. ஓ இவாவ தெரியும் தானே?
அண்டைக்கு தானே நீங்க என்ன அண்டைக்கு வந்து நான் உங்களோட வீடியோ.
ஓ அதுதான். சரி, என்னென்ன?
அப்ப தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லுங்க நீங்கள்.
ஓ இங்க பாருங்க, கரெக்ட் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம், இஞ்சால பாத்தீங்கன்னா இஞ்சால கரெக்ட் நான் செய்கிறேன்.
கரெக்டா அம்மு சீவுது.
நீங்க
வெங்காயம் நான் உரிச்சு கொண்டிருக்கிறேன். இங்க பாருங்க, இறைச்சி சரக்கு, தக்காளி பழம். என் சேக்கா என்ன வெட்டுறீங்க?
Leads
lead.
Leaks. இங்க பாருங்க, உப்பு தூள், கட்டத்தூள். நாங்கள் இனி ஆ
இவ்வளவும் தேவை, இவ்வளவும் தேவை.
இவ்வளோ போட்டு செய்ய போறோம்.
ஓ குழம்பு போட்டு எல்லாம் செய்ய போறோம். என்ன ஏன் செஞ்சாக்கா?
அதான் நாங்கள் உள்ளதுக்கு இல்லை,
நீ வயசு போனாங்கள தான் என்ன விடுறாரு,
அதான் உள்ளத்துலயே நாங்கள் பண்ணல ரெண்டு
இந்த
உள்ளதுக்கே நாங்கள இல்லை.
பேரும்.
நாங்கள்
அதுதான்
அதுக்காண்டி தான் விடுறோம் உங்க ரெண்டு பேரையும்.
கூட எங்களை தான் என்ன இதுக்கு விடுறோம். என்ன ஏன் சேக்கா?
விடுறதோ நாங்கள் தான்
நீங்க அப்படிதான் சமைக்கிறீங்களா?
அவ்வளவு வடிவா சமைப்பீங்க,
எப்படி அவரே சொல்ற,
மாட்டு போறோம். என்னவா?
இன்றைக்கு நாங்க சரியில்லாம தான் வைக்கணும்.
நல்லா சமைப்பீங்கள். இந்த
என்ன ஏன் சேக்கா?
ஓ, இனி சரியில்லாண்டதான் சாப்பிட மாட்டோம்.
ஓ அப்பதான் நீங்க சாப்பிடாம எல்லாரும் இருப்பீங்க. சரி,
அதோட கூப்பிட மாட்டோமே. அவ அவ குக்கல்ல அவ தேக்க போறாங்க.
அவர் எங்க காட்டுங்க நேரம் சொல்லுவோம்.
தெரிஞ்சு போடுங்க டக்குண்டு. என்ன கண்ணால
அவர் வந்து மருமகன்
அவரை தெரியும் தானே எல்லாரும்.
அதாவது என்னுடைய பிரதர்
அம்முண்ட ஓ அண்ணா. சரி, நாங்கள் என்ன செய் எல்லாம் வெட்டிட்டு பார்ப்போம்.
எல்லாம் வெட்டிட்டு பாப்போம்.
சரி பாருங்க, வெங்காயம் எல்லாம் வெட்டியாச்சு, எல்லாம் மரக்கறி எல்லாம் வெட்டியாச்சு.
அதே
என்ன
கரெக்ட் கரெக்ட்.
மாதிரி
இங்க பாருங்க, லீக்ஸ் யாரு வெட்டினா? என் சேகரம் வெட்டினவா?
அத்தைதான்.
கரெக்டா காவிகா அவர் அஞ்சுனா என்ன காவிகா காவிகா அங்க இருக்குது காவிகா.
ஓ, இங்க நிக்கிற ரத்தம் எல்லாம் சிந்தின காவியா.
அப்ப நூடி சார் உடைச்ச
இங்க அதே மாதிரி இங்க இங்க வேற நூடுல்ஸ் எல்லாம் எங்க அம்மாவும் நானும் முடைச்சினாங்க. விழுந்து விழுந்து சும்மா அக்கா அம்மா சும்மா அம்மா இப்பதான் வந்தவா அக்கா உடைச்சு அம்மா வேற போறீங்களா நூடுல்ஸ் வைக்க?
என்ன கூட அம்மா காணையில
அப்ப இங்க வேற உவாதான் பிறந்த அக்கா. பாய் சொல்லுங்க, பாய். ஆ, உவாதான் பிறந்த அக்கா. உவாண்ட பிறந்த நாளுக்கு தான் சமையல் நடக்குது. ஆனா அவ தான் சமைக்கிறா எல்லாருக்கும் வந்து. என்ன செய்யறா?
பாய் சொல்லி விடுங்க அவன் செல்லாம்.
பாய்.
பாய்.
அவ நீங்க என்ன தக்க எடுத்து செய்ய போறீங்க நீங்க எல்லாம்?
என்ன சுடுதண்ணி எங்கால வச்சிருக்கு.
அங்க வச்சு
நூடுல்ஸ் போட காட்டுங்க.
நாங்கள் நூடிஸ போடுவோம்.
ஓ, அப்ப தக்காளி பழம் வெட்டுற இல்லையோ?
தக்காளி பழம் என் சேக்கா வெட்டுற?
அத்தை வெட்டிடுவீங்களே நடக்கணும் மீனா இவ்வளோ கொதிச்சு வரணும்.
ஓ ஓ உலக வச்சோணும்.
சரியா பாத்தீங்கண்டா அம்மா என்னம்மா செய்ய போறீங்க? ஆ சரி போடுங்க. அப்ப இந்த இதான் நாங்க தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறோம் மீனா. அம்மா இன்னும் இவ்வளவு மஞ்சள் போடுறீங்க? ஆ கூடிட்டோ? இல்ல சரியா தான் இருக்கு மீனா. அடுத்த இஞ்சால பாத்தீங்கன்னா டென்சியா அத்தை என்ன போட போறா? உப்பு உப்பு போட போறா. என்ன போடுங்க போடுங்க. ஆனா பிறந்தாக்காரர் தான் கொஞ்சம் ஆர்வம் பண்ணிக்கிறா.
உப்புக்கு தாங்க தெரியுமா? ஆனா அம்மா இந்த மஞ்சளை பார்த்தீங்கன்னா இங்க வாங்க, இதான் தண்ணி கொதிக்க வச்சிருக்கேன். அம்மா சமையல் கொடுக்க போறீங்க.
ஓ வாக்குட்டா.
சரி, அப்ப நூறு சதவீதம் போடுங்க. அவ
இவ வந்து குட்டிண்டி அக்கா.
குட்டி நாக்கா அதை சொல்லல பாத்தீங்களா?
ஓ அதான் தெரியாதல்ல.
சொல்லுங்க.
ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணே என்னக்கா.
அதானே என்ன?
மச்சான் உரவாக்கிக்க போட்டு தான் இருக்க போறோம்.
எப்படி அம்மா இப்படி போட வந்துட்டீங்க?
நல்லா கொதிக்க விடுங்க.
என்ன குரவேகோ
உள்ளி பேக்கு
உள்ளி பேக்கா? என்ன செய்ய போறீங்க?
இங்க போட போறோம்.
ஆ சரியா போடுங்க நூடுல்ஸ்.
தானே
அது கீழே விட்டா உருவும் தான். சுடுதண்ணி உருவா.
வெள்ளையா நாக்க தான் நடப்பு பண்ணிக்கிறோம். என்ன ஏன் செய்ய
இந்த உயர்த்திக்கார உயர்த்திக்கார என்ன போய் கொண்டு வருவோம்.
அதான் உங்களை விட்டுருக்குறேன்.
இங்க வேறுங்கோ.
பாபா
இதெல்லாம் தண்ணி வடிக்கிறது சும்மா முதலாம் இதை இதுக்க வச்சு எடுக்கிறேன் நான்.
அடாடையா இன்னும்
இதுக்க போட்டு வடிக்கத்தான் கரைஞ்சி போடும் மூடி.
அதுவும் சரிதானே என்ன? ஆனா நல்ல மூளை என்ன? ஆரத்தை கண்டுபிடிச்ச நீங்களோ?
இது யாரோ கண்டுபிடிச்சாரு.
ஆ ஆரோ கண்டுபிடிச்ச. ஆனாப்பா டென்சியா தான் சரியா கஷ்டப்படுறா தெரியுமா?
அது முழுசா கொஞ்சம் கூட தந்தீங்கன்னா சரி
ஏ வேலை செய்யற கேட்டுமா ஐயா?
சாப்பிடதான். ஓ
ஆ ஆமா என்ன தெரியும் உண்டு சரி என்ன பிடிக்கலாம்.
தள்ளுப்போ.
அச்சோ நிகழ்ச்சி அழுகுறோம் அவிஞ்சிட்டு என்ன?
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்
ஆ கொஞ்ச நேரம் இருக்காம அப்ப நீ அவிஞ்சோன்னு பாப்போம் என்ன? ம்.
நாங்கள் ஏற்கனவே உள்ளி போட்டு வதக்கிட்டோம். பேருந்து இப்ப வெங்காயம் போட்டு வதக்கிறோம்.
அதான் எங்கட ஆதி காலத்து வேலைக்காரர்.
இங்க பாருங்க அரைப்பழம்.
உப்பு போட்டவரையோ இப்படி சோர்ந்து வருது பாரு, வதங்கி
ஆ
ஆ அதுக்காண்டி அது உப்பு போட்டுங்க.
நல்லா வருது. ஓ
ஓ சரி.
ஆ சரி, அடுத்து என்ன போட போறீங்க?
அடுத்து இந்த இந்த லீச்சை போட்டு வதக்குவோம்.
சரி போடுங்க.
லீச்சையும் கலப்போம்.
ரைட், ஓகே.
இப்போ பிள்ளைற கொஞ்சம் வதங்கி
ஆனா அத்தை இதுல சமைப்பான்னு தெரியும் தெரியுமா?
இந்த சொட்டு எண்ணெய் விடுவோம் பஸ்தா.
ஐயா சாமி, சாப்பாடு எப்படி வருதோ?
ஓ சொட்டு விடுங்க.
அதுகள் பா எங்களை கல்யாணம் கட்டினதான் முதல் புள்ள. எங்கே போனாலும் அதுகள் சமையலுக்கான நிற்குது.
அது என்ன நல்லா வருமோ?
இங்கே காலுக்கு மேலே கால் போட்டு ஒன்று இருக்குதா.
அங்க பாத்தி அவ்வளோ தெரியுது.
சரி வதங்கட்டு. லீக்ஸ் வதங்கிட்டு இனி நாங்கள் கரெக்டாக போட்டு கிளம்புவோம்.
ரைட் போடுங்க.
இனி எல்லாம் வதங்கணும். எல்லாம் வதங்கினோன்னா பார்ப்போம்.
சரி, அத்தை என்ன அடுத்த கையில வச்சிருக்கீங்க?
கட்டத்தூள் இங்க பாருங்க, எல்லாம் வதங்கி கொண்டு வந்துட்டுது பாத்தீங்களா?
கட்டத்துல ஓ பார்த்தாலே தெரியுதுன்னு
நாங்கள் இனி கட்டத்தூள் போடுறோம். நல்ல வாசம் அடிக்குது பாத்தீங்களா? என்ன ஏன் சேகா?
உள்ளி வாசம். போடுங்க கட்டத்தூள். சோ கட்டத்தூள் அவ்வளோத்தையும் போடுங்க, அதை காணுமோ?
ஒரு பிக்க தான் போட போறேன்.
ரெஞ்சியா ரெஞ்சியா இதால இருந்து அடி வைக்கிறாங்க.
ஆ அடியா அப்பயாளா?
ஏன்டா நான் குமஞ்சு போதும்.
அடியா பேல கிளறட்டான் கிளறுங்கோ.
பாத்துங்களா?
ம் பாருங்க என்ன வடிவா கிண்டுறான்.
ஐவா
சு அம்மா, நான் இதுக்காண்டி அத்தைக்கு ஒரு பக்கெட் நூடுல்ஸ் கொடுத்து விடுவாங்க வீட்டை தெரியுமா?
இந்த கருவேப்பிலை
எனக்கு மேலாதானே அத்தையை கொண்டு எங்கேயோ தேத்தனி கடையில் நிப்பாட்டும்.
அம்மா விடலாம் தெரியுமா?
இவனே கருவேப்பிலை இந்த பத்தா இன்னும் கொஞ்சம் போடுறோமா?
ஆ, நல்லா இருக்கு. ஆ சரி ரைட்.
ஆ அண்ணியும் வந்துட்டா.
சரி காண்.
ரெண்டு பேருக்கும் ஒரு சாப்பாடு கடை எடுத்து வந்துட்டேன்.
ஓ, இதுதான் எங்களோட வேலை, சமையல் வேலை. வாயில வச்சு பாருங்க, உப்பு காணுமோ? செஞ்சியா வாயில வச்சுப்பா, உப்பு காணுமோ?
நீங்களும் வேண்டி பாருங்க.
வச்சுப்பா.
அப்போ நீங்கள் சாப்பிட்டா தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
சரியா,
என்ன நீங்களும் சாப்பிட்டு பாப்போங்க. அம்மா வாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கு.
பாருங்க, தங்களை ஐஸ்கிரீம் கொடுக்கணும், போய் வாங்கி கொண்டு வாங்க.
சாப்பிட்டு பாருங்க.
உனக்கு உப்பு பார்க்க தெரியா?
ஆக்கள் தானே இவ்வளோ மீன் போடுறோம்.
ஆக்கள் ஆக்கள் கூடியபடியாக மரக்கறி குறையணுன்னா கருவேப்பிலை அள்ளி கொட்டுறீங்களா என்ன?
ரம்பையில கருவேப்பிலை எல்லாம் உண்டெல்லாம் போடுறோம்.
வாசமாவும் இருக்கும் தானே. என்ன ஏன் செய்வ?
பொலிவாகம் இருக்குந்தான்.
ஓ காணும் என்ன ஏன் செய்வ? ஆடு மாடு
இவ்வளோ காணும்.
பாருங்க எவ்வளோ கருவேப்பிலை கொட்டி விட்டுருக்கிறான்.
வாசத்துக்காக தான் போடுறோம்.
சரி சரி காணும்.
என்ன ஏன் செய்வ? டைம் பாரு.
யார் கிளறா? ஆ டென்சி அதான் கிளறா. அண்ணி தலைமறைவு.
மீன் முடிச்சுக்க போட்டு பிரட்டுறோம்.
சரி அவன் நூடுல்ஸுக்கு போட்டு பிரட்டேக்க.
சரி, இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் பொரிச்சு தாளிச்சுட்டோம். அதே மாதிரி நூடுல்ஸுக்குள்ள இப்ப போட்டு கிளற போறோம். இங்க இவர் சாப்பிட வந்திருக்காரு இப்பவே. ஏன்னா வந்த நீங்க?
நான் சாப்பிட்றதா முதல்ல உங்களுக்கு வழியால் அள்ளி போட்டுட்டு நீங்களாம் என்ன சுடுதுன்றீங்க.
ஆ
நல்ல வாசம் அடிக்குது என்னமோ.
பாருங்க என்ன கரண்டி தேவையில்லை பார்த்தீங்களா?
வாசையாக இங்க இருங்க. சோ மாமா சாப்பாடு கடையில வேலை செய்றீங்க?
பாதை ஓ பழைய சமையல்காரரப்பா.
வேலை செய்யப்ப கொஞ்சம் கொஞ்சம் கிளறுங்கோ.
ஆ அதுதான் போல இருக்கு.
கொஞ்சம் முண்டலம் போடுங்க.
சரி, நான் அப்ப நீ இதை கிளறுவோம் என்ன?
அம்மா கொஞ்சமா.
பா எந்த மனுஷன் இருக்கிறவங்க தான் கணக்க போடும்.
அப்புறம் நாளை அப்புறம் சோறு வர மாட்டான்.
எல்லா நூடுல்ஸுமே நல்ல வடிவா கிண்டி முடிஞ்சுட்டு இனிமே அடுத்த வாட்டம் ரச்சிக்காரி காட்டுறதுதான் அடுத்த இடம் எடுக்க போறோம். நல்ல வடிவா சூடாயுது என்னத்த அத்தையும் கலத்தி போட்டா அப்ப நாங்க இருந்து தண்ணியை விடுவோம்.
ஓ
இவ்வளவு அண்ணையும் விடுறதோ?
ஓ விடு.
சரி, இதோட எல்லாருக்கும் பெருத்தம் வருமா?
ரெண்டு பேரும் உடுப்பு முன்னுக்கு ஒரே மாதிரி தெரியுது.
நாங்கள் அப்படித்தானே மேட்சிங் மேட்சிங்.
ஓ
அத்தை கருப்பு கோட்டு போட்டுடுறா, குழந்தை மட்டும் போடு.
ரைட் தாங்கோ அஞ்சு. ரைட்டா?
புரியுதா?
ரைட், நாங்கள் இப்ப முதலாவதாக போடுவோம் ரம்பையில பட்டை, ரம்பையில என்ன கருவாப்பட்டை, பெருஞ்சீரகம் போடுங்க. அந்த பிச்சருக்கா போடுங்க போடுங்க.
மெதுவா மெதுவா சின்ன பிச்சு.
இந்த பார்க்குறது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு. வேணாடா ரெண்டு பேர் குக்கிங்.
அதுதானே.
ஒன்று அங்கவை, இன்னொன்று சங்கவை. அழகான தமிழ் பேரப்பா.
அடுத்தது வெங்காயம் வரட்டும். இந்த வேலை சொல்றதுக்கு அடிக்கிறது தெரியா?
யாரு?
ரம்பையிலையும் தாங்கோ.
வதக்குங்க.
அடுத்தது ரம்பையிலை. சரி, நாங்க இனிமே கருவேப்பமில்லையே போடுவோம்.
நாளைக்கு மதியம் சமைக்க
கருவேப்பமில்லை எவ்வளவு போடுவோம் மொத்தம்?
ஓ போடுங்க, வாசம் பண்ணுங்க.
ஆ அஞ்சு கிலோ என்ன?
ஓ அஞ்சு கிலோ ரசி என்ன
ஓ ஐயோ அஞ்சு கிலோ அரைச்சி என்ன? ஆ
தேவைக்கு கூப்பிட்டுட்டு கருவேப்பமிலே தர போறீங்களா சாப்பிட.
வதங்கட்டும். வதங்கினா
வதங்கினோன்னு பாப்போம். என்ன நாங்கள் இனிமே இங்க உள்ளியும் இஞ்சியும் இடிச்சு வச்சிருக்கிறோம், அதையும் போடுவோம். சரி போட்டுட்டோம்.
வதங்கிட்டுது.
அடுத்தது ரைட் தக்காளி பழம்.
தக்காளி பழத்தை போடுவோம்.
நான் கறி காய்ச்சலையானா புள்ளைய சரி வந்தா அத்ததான்.
ஆ ரெண்டு பேரும் தான் காய்ச்சிருங்க.
இங்க பாருங்க. ஓகே நாங்கள் இனி
உள்ளி போட்டாச்சு, வதக்குவோம் வடிவா.
இனி நல்ல வடிவா வதக்கிட்டு எல்லாம் வடிவா ரச்சி அவிக்கணும். என்ன
ஓ மூடி விடணும் கொஞ்ச நேரம்.
தாங்க மூடி வச்சிருக்கீங்களே எல்லாம்.
இந்தாங்க அதால மூடுங்க.
Right okay.
ஒரு வடிவா இருக்கா கிளறிட்டு இது பாருங்க, கறி நல்லா வத்திட்டுது.
ஆ.
நாங்க இனி இறக்க போறோம். இறக்கி போட்டு தான் தேசி புளி விடுவோம். அம்மள.
நாங்கள் சாப்பிட்டது நடுவில் பார்க்கக்கூடாது.
ஓ.
சரி உறவுகளே, இந்த வீடியோ பெரிய கருத்துக்களை கொமெண்ட்ல சொல்லுங்கள். கொமெண்ட்ல சொல்கிறதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அப்போ இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
சந்திப்போம்.
பாய்.
பாய்.